கதை: யானையும் பாலமும், The Elephant's Living Bridge. ஒரு பெரிய காட்டில் ஒரு பெரிய யானை தனது வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தது. அது காடுகளின் உள்ளே எதுவும் கவலைப்படாமல் சுற்றித்தான் இருந்தது. ஆனால் அவனுடைய அழகான உருவத்தை பார்த்து காட்டில் வாழும் மற்ற மிருகங்கள் மிகப்பெரிய பயத்தில் பழிகின்றன. அவை தங்களின் குழந்தைகளுக்கு அந்த யானையே ஒரு மிகப்பெரிய அரக்கன் எனச் சொல்லி அவனுடைய அருகிலே கூட செல்லாது என்பதை தவிர்க்க முயற்சித்தன. இந்த யானை மற்ற மிருகங்களின் பயத்தை கவலைப்படாமல் தனக்கே உரிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அது ஒருபோதும் தன் சுற்றுப்புறத்துடன் பேசாததால் மற்ற மிருகங்கள் அதை பற்றி எதுவும் அறிந்து கொள்ளவில்லை. அவனுக்கு தன் இயல்புகளையும் தன் வாழ்க்கையைப் பற்றிய தனிப்பட்ட உணர்வுகளையும் யாரும் அறியாமலேயே இருந்தன. ஒரு நாள் காட்டில் பெரிய மழை பெய்து வெள்ளம் வந்தது. திடீரென ஆறு போல தண்ணீர் ஊறி பெருகியது. அந்த இடத்தில் வாழும் மிருகங்களின் அனைத்து குடியிருப்புகளும் மூழ்கின. மிருகங்கள் அனைத்தும் தங்களின் குழந்தைகளுடன் சிக்கிக் கொண்டன. அதனால் அவற்றிற்கு எந்த வழியும் இருக்கவில்லை. வெளியே வந்து உணவு தேடுவதற்கும் தண்ணீரை கடக்கவுமில்லை. இந்த நிலையை பார்த்த யானை மேலும் அவன் தன் வாழ்க்கையை சுழற்சி போல் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் இப்போது அவன் தனிப்பட்டதல்ல, அந்த மிருகங்களின் உதவியுடன் ஒன்றாக வாழ வேண்டும் என்று உணர்ந்தான். அவன் இதை பார்த்து யானைக்கு எதுவும் பேசாமல் அவன் நடக்கத் தொடங்கினான். பிறகு ஒரு குட்டி குரங்கு யானையை அணுகி, எங்க குடும்பம் பசியால் சோகத்தில் இருக்கின்றது, நீங்களும் எங்களுக்கு உதவ முடியுமா என்று கேட்டது. அவன் அதை கேட்டதும் யானை சிரித்துக் கொண்டே, நான் உண்மையில் அரக்கன் மாதிரி இருக்கிறேன், எதுவும் பயமா இல்லையா என்று கேட்கின்றான். குரங்கு இதை கேட்டதும், எங்க அப்பா அம்மா உங்களை பார்த்து நாங்கள் எதுவும் ஆபத்தாக மாறாது என்றே கூறினார்கள். நீங்கள் நிறைய நேரம் அமைதியாக இருந்தாலும் உங்களோடு பழக முடியும் என்று எண்ணினேன் என்று கூறினான். இதனால் அந்த குட்டி குரங்கு யானையோடு பழக ஆரம்பித்தது. முதலில் மிருகங்கள் அதை காணும்போது திடீரென பயந்தன. ஆனால் எப்போது யானை தன் துதிக்கையை நெடிய தண்ணீரில் வைத்துக் கொடுத்து மிருகங்களை எளிதாக அழைத்துக் கொண்டு வெளியே வர உதவியது, அப்போதுதான் அவை யானையுடன் நெருக்கமாக பழகத் தொடங்கின. நடைமுறையில் அந்த மிருகங்களின் குழந்தைகள் யானையின் துதிக்கையில் விளையாடத் துவங்கின. இதனால் யானையும் அவற்றுடன் மிகுந்த மகிழ்ச்சியில் வாழ ஆரம்பித்தது. இவ்வாறு மிருகங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்து மகிழ்ச்சியான வாழ்வை தொடர்ந்தன. இந்த கதையின் மூலம் யானை மற்றும் மிருகங்கள் உடன் வாழ்வதன் மூலம் அவர்கள் புரிந்து கொண்டது அன்பு, புரிதல் மற்றும் ஒரு இனிய தொடர்பு மனிதர்களுக்கு போன்று மற்ற உயிரினங்களுக்கும் முக்கியமானது என்பதை உணர்த்துகிறது.